Hello motivators, welcome to Vaishu with Kavi. Okay, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற, காலையிலேருந்து வீட்டில் வந்து வேலை அதிகம். இப்போ தான் வந்து கொஞ்ச நேரம் ஓய்வாக உக்காந்துருக்கேன். காலையிலேயே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, அதுக்கப்புறம் சன்னா மசாலா, உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு மசாலா வச்சேன். அதுக்கப்புறம் சோறு, ரசம், இது எல்லாமே காலையிலே செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை இல்லையா, கிச்சன் க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் ட்ராயரெல்லாம் எடுத்து தேவையானதெல்லாம் க்ளீனாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு, மேலெல்லாம் தொடச்சிட்டு, துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு, நிறைய வேலைகள். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே வேலைகள் அதிகமாக இருக்கும் இல்லையா? க்ளீனாக எல்லாத்தையுமே மடித்து வச்சுட்டு, வீடெல்லாம் தொடச்சிட்டு, வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, வாசல் கழுவுறது, துணி துவைக்கிறது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நாளெல்லாம் வேலை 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 வேலை, ஆம்பளைக்கும் வேலை, பொம்பளைக்கும் வேலை, பொம்பளையா போன ஆம்பளைக்கும் வேலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வேலை தான், வேலைகள் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்பா ஃபோன் பிடிக்க கூட முடியல. ஓகே, நேற்று வந்து ஒரு ப்ளவுஸ் தைச்சேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்றதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் எதுக்காக வந்து ப்ளவுஸ் தைச்சேன் அதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஓகே, நேற்று வந்து நான் தைச்ச ப்ளவுஸ் இதுதான். இந்த ப்ளவுஸ் தான். இது எதுக்காக தைச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாரீக்கான ப்ளவுஸ் தான் இது. இன்னும் ஐரன்லாம் பண்ணணும். ஓகே, இந்த சாரீ வந்து எல்லாரும் ஒன்றா கட்டுற மாதிரி. எங்களுடைய ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்துட்டு முன்னாள் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் எல்லாருமே ஒன்று கூடுறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆல்ரெடி முன்னாள் மாணவ மாணவிகள் சந்திப்புன்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ யாரன்னா பார்க்கலைன்னா வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் போய் பாருங்கள். அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மேலே ஆகுது. அன்றைக்கே சொல்லியிருப்பேன், நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த ஸ்கூலுக்காக ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி. அது வந்து முடிஞ்சிருச்சு. அதோடைய திறப்பு விழாக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். திரும்பவும் வந்து எங்கள் கூட படித்த கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாரையுமே பார்க்க போகிறேன். ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நான் ஊருக்கு அடிக்கடியெல்லாம் போகிறதில்ல, எப்போவாது தான் போவேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா வருவாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வர முடியாது. ஓகே, வரவங்களை வந்து பார்க்கலாம். என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் பார்த்திங்கன்னா தூரமாக இருக்காங்க. கலை எல்லாமே ஃபாரின்ல இருக்கா. ஓகே, இருக்கட்டும், பார்த்துக்கலாம். வரும்போது பார்த்துக்கலாம். நாளைக்கு வந்து நான் வந்து அதுக்காக தான் ஊருக்கு கிளம்பி போகிறேன். போயிட்டு அதுக்கப்புறம் என்ன வேலை நடந்திருக்கு, ஃபங்க்ஷன் எப்படி நடக்குது அப்படின்ற வீடியோ எல்லாத்தையுமே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நாளைக்கு ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வைஷ்மாவை நான் எப்படி தயார் பண்ணுறேன் தெரியுங்களா?
வைஷுமா, வைஷுமா, நம்ம ஊருக்கு போலாமா? ஆ? ஊருக்கு போலாம், நாளைக்கு ஊருக்கு போலாம். பஸ்ஸில் போலாம், ஜாலியாக இருக்கும்டா தங்கம். பஸ்ஸில் ஹார்ன் அடிப்பாங்க. பஸ் வந்து பப்பாம், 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 பப்பாம் அப்படி போவோம். நம்ம ஜாலியாக பஸ்ஸில் போயிட்டு அதுக்கப்புறம் ஆயா வீட்டுக்கு போகலாம். ஓகேவா? சமத்தா வரணும். வைஷுமா வந்து அழுகாம சமத்தா வருவாளாம். எல்லாரும் பாக்குறவங்களாம் வா வைஷுமா குட் கேர்ள், வைஷுமா குட் கேர்ள் அப்படி சொல்லுவாங்கடா தங்கம். சமத்து புள்ள. ஓகே, நான் வந்து எங்க போனாலுமே வைஷ்மாக்கு முன்னாடியே வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவேன். குழந்தை அவளுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நான் வந்து நினைக்க மாட்டேன். எல்லாத்தையும் பட்டுக்கிட்ட சொல்லிக்கிட்டு நாம் எப்படி முன்னாடி போகிறதுக்கு தயாராகிறோமோ அது மாதிரி வைஷ்மாவை மென்டலாக வந்து தயார் பண்ணுவேன். ஊருக்கு போகிறோம், ஆயாவை பார்க்க போகிறோம், பெரியம்மாவை பார்க்க போகிறோம், ஜாலியாக இருக்கும், அது மாதிரிலாம் சொல்லுவேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ இதுதான். Be positive friends, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata bye bye, tata bye bye.